வணக்கம். மாண்டிசோரி டீச்சர்ஸ் ட்ரைனிங்ல நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், மாண்டிசரினா என்ன? மரியா மாண்டிசோரி அவர்கள் வந்து அவங்களுடைய அப்பா பேர் தான் மாண்டிசோரி. அவங்க ஒரு டாக்டர். ஸ்பெஷல் குழந்தைங்களுக்காக ஒரு மாண்டிசோரி அவங்களுடைய மெத்தடாலஜியை நமக்கு கொண்டு வந்தாங்க. குழந்தைங்கள் வந்து அப்படியே அமைதியா ஒரு இடத்துல இருக்கு, நிறைய விஷயங்களை அவங்களுக்கு கத்துக் கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இது. பிளேவே மெத்தட் சொல்லலாம், ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் சொல்லலாம். குழந்தைங்களை படி படின்னு சொல்லாம நிறைய விஷயங்கள், ஒரு instrument, pink tower, brown stairs, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு வந்து கத்துக் கொடுத்தாங்க. இதுதான் மாண்டிசோரி மெத்தடாலஜி. இது நம்மளுடைய மெத்தடாலஜி இல்லை. இந்தியன் மெத்தடாலஜி வந்து குருகுல கல்வி தான். ஸோ ஃபாரின்ல இருந்து அவங்க வந்து இந்த மெத்தடாலஜியை சொன்னதுனால நம்ம அதை நல்லா இருக்கு அப்படின்றதுனால இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாண்டிசோரி டீச்சர்ஸ் ட்ரைனிங்ல நாங்க ஏஎம்ஐன்னு சொல்றாங்க, ஐஎம்ஓ சொல்றாங்க, அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? ஐஎம்ஓ, ஏஎம்ஐ இந்த மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன் மாண்டிசரிக்கு இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்க தான். என்ன விஷயம் அப்படின்னா, American Montessori International AMI, American Montessori Society, இந்த மாதிரி நிறைய ஃபோரம், நிறைய ஆர்கனைசேஷன் மாண்டிசோரி மெத்தடாலஜியை ரிசர்ச் பண்ணி நிறைய ஜேர்னல்ஸ் கொடுத்துருக்காங்க, பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, ரிசோர்ஸ்க்கு நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இவங்க எல்லாருமே வந்து இங்க நம்ம நடத்துற எல்லாருமே வந்து மெம்பர்ஷிப் வாங்கிப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேஷன் வந்து அவங்க சர்டிஃபிகேஷனோட சேர்த்து கொடுப்பாங்களே தவிர, மாண்டிசோரி படிக்கணும், டீச்சர்ஸ் ட்ரைனிங்ல படிக்கணும், ஏஎம்ஐ இருந்தாதான் படிக்கணும், ஐஎம்ஓ இருந்தாதான் படிக்கணும்ன்றது எந்த விஷயமும் எந்த கட்டாயமும் எந்த பைலாவிலையும் சொல்லல, எந்த ஆர்டிஐனும் இல்லை. நிறைய பேர் சொல்றாங்க இன்டர்நேஷனல் ரெக்கக்னைஸ்டு, நாங்க இன்டர்நேஷனல் மாண்டிசோரி தரோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்க. கரெக்டு. நீங்க ஏஎம்ஐயோட சர்டிஃபிகேஷன், டைரக்ட் சர்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு மினிமம் ஒரு 1 lakh நீங்க ஸ்பெண்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். அதுவும் நம்ம சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கு. சென்னையில ஒரு இடமும் ரெண்டு இடமும் மட்டும்தான் உங்களால கொடுக்குறாங்க. அது வந்து அமெரிக்கன் மாண்டிசோரி இன்டர்நேஷனலோட டைரக்ட் கான்டாக்ட்ல இருக்கவங்க டைரக்ட் சர்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல நம்ம ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னா நம்மளுடைய சேலரி பாத்தீங்கன்னா 8,000, 10,000, 15,000 கூட தான் கொடுக்குறாங்க. அப்படின்னா நம்ம மாண்டிசோரி டீச்சர்ஸ் ட்ரைனிங் வந்து ஒரு 1 lakh செலவு பண்ணி படிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து எவ்வளவு ஏர்னிங்ஸ் பண்ண போறீங்க, எவ்வளவு ஏர்ன் பண்ண போறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மினிமம் 5,000, 10,000, 15,000 தான் நம்மளுடைய சென்னையிலயும் சரி தமிழ்நாட்டுக்குள்ளேயும் நம்மளால வந்து ஏர்ன் பண்ண முடியும். அப்படின்னா 1.5 lakhs, 1 lakh Montessori teachers training கொடுத்து படிக்கணுமான்றது நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மாண்டிசோரி டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிச்சவங்க நிறைய பேர் வெளிநாட்டுல ஒர்க் பண்றாங்க. ஆனா ஏர்லி சைல்ட்ஹுட் கேர் எஜுகேஷன் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப வந்து பிரபலமாயிட்டு இருக்கு. ஸ்பெஷல் எஜுகேஷனும் அதே போலதான். ஸோ படிக்கிறவங்க, மாண்டிசோரி படிக்கிறவங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அயர்லாண்ட்ல ஒர்க் பண்றாங்க, லண்டன்ல ஒர்க் பண்றாங்க, துபாயில ஒர்க் பண்றாங்க. ஆனா அங்க என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய மேஜரா என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னு செக் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க மாண்டிசோரி முடிச்சிருந்தாலும் சரி, ஏர்லி சைல்ட் கேர் எஜுகேஷன் முடிச்சிருந்தாலும் உங்களோட சிலபஸ் அவங்க ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஜாப் கொடுப்பாங்க. இப்போ மாண்டிசோரி டீச்சர்ஸ் ட்ரைனிங் நல்லா நிறைய பேர் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும், இது எப்படி தொடங்குறது அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். சில பேர் இன்ஸ்டியூட் வச்சிருக்கவங்களே எங்களுக்கு கால் பண்ணி கேட்கறாங்க. ஸோ எங்ககிட்ட நீங்க கால் பண்ணி கேட்கறத விட நீங்க ஆர்டிஐல போயிட்டு நீங்க ஒரு லெட்டர் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸு, பைலாஸு எல்லாமே வந்து உங்க வீட்டுக்கே தேடி வரும். ஸோ நீங்க வந்து அதை முதல்ல பண்ணலாம். இல்லையா எங்களை தேடி நீங்க டைரக்டா வாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சொல்றோம். மாண்டிசோரி டீச்சர்ஸ் ட்ரைனிங்ல முக்கியமான விஷயம் எல்லாத்தையும் விட முதல்ல நம்ம நாலேஜபிளா மாறணும். Knowledge will speak. குழந்தைங்களுக்கு எப்படி கத்துக் கொடுக்கணும், என்னென்ன மெட்டீரியல்ஸ்ல என்னென்ன கத்துக் கொடுக்கலாம், சைல்ட் சைக்காலஜி கத்துக் கொடுக்கணும், நியூட்ரிஷன் கத்துக் கொடுக்கணும், ஸ்பெஷல் குழந்தைங்க வந்தா எப்படி ஹேண்டில் பண்றது, இதை தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். எந்த இன்ஸ்டியூட்ல ட்ரைனிங் நல்லா கொடுக்குறாங்க, எதுல நல்லா கத்துக் கொடுக்குறாங்க, எவ்வளவு வந்து நிறைய நாலேஜ் நம்மளால கெயின் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிற இன்ஸ்டிடியூஷன்ல போய் ஜாயின் பண்ணி கத்துக்கோங்க. அதுதான் ஃபர்ஸ்ட். இந்த செகண்டரி தான் இந்த சர்டிபிகேட்டை, இந்த எல்லா விஷயங்களையும் நீங்க தேடணும். அதனால நாலேஜ் வந்து கெயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா குழந்தைகள் வளர்ப்புன்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ நல்ல குழந்தைகளை உருவாக்கலாம். மாண்டிசோரி டீச்சர்ஸ் ட்ரைனிங்ல ஜாயின் பண்றதுக்கு எங்களால தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு மேல ஏதாவது விஷயம் தேவை அப்படின்னா எங்க இன்ஸ்டியூட்டுக்கு கால் பண்ணுங்க. Thank you.